இத்தனை நாளாக என்ன தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்களோ அதை விட்டுட்டு புதிய தொழிலுக்கு போயிடுவீங்க. புதுசாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவீங்க. புதிய கூட்டணி, புதிய ஆட்களோடு ஒரு தொழில் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது நல்ல முறையிலே நடக்க கொடுக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், ரெண்டில் குரு இருக்கார், அதெல்லாம் நல்லா நடக்கும். வராமல் தடங்கள் வராமல் இருக்கிறதுக்கும், படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய காலத்தில் சனியினுடைய தாக்கம் தடைகளை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும், அதே சமயத்தில் நமக்கு இந்த வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு அந்த சர்ப்பத்தை வழிபாடு செய்ததுனால தொழில் ரீதியாக உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு ராகு தான். அதுக்கு தான் ஆதிசேஷனுங்கிற வழிபாடு பண்ண சொல்லியிருக்கேன். வயதானவர்களுக்கு, மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அவருக்கு உண்டான சனியுடைய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு சனியுடைய வழிபாடு முக்கியம். இந்த மூணு மூணு கேட்டகரியாக பிரித்து நீங்கள் பார்க்கணும். எல்லாம் அல்ல குருவின் அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எம்டிவி நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி, நான் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முன்கோபம் உள்ள மீனராசிக்காரர்கள் டக்குன்னு கோபம் வந்துடும். மீனராசிக்காரங்களுக்கு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கோபம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு மீனராசிக்காரங்க தான். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடியவங்க. உங்களை பற்றி என்ன சொல்கிறது? காலையில் வேலைக்கு வந்தோமா, சாயந்தரம் வீட்டுக்கு போனோமா, அது டிவி பார்த்தோமா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய எந்த சூழ்நிலையும் மன உளைச்சலும் டென்ஷனும் ஏற்றுக்க கூட நம்ம வேண்டாம், அளவோடு வேலை செய்வோம், சமச்சீரான வளர்ச்சி இருந்தால் போதும்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்காரர்கள். அதனால் ஒரு விதத்துக்கு நல்லது தான். ஏன்னா ரெண்டாம் தரத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவங்க மீன ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு இருக்கோ இல்லையோ இரத்த சம்பந்தப்பட்ட உங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு உங்களுடைய செலவுகள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஒன்று, உங்கள் ராசிலே ராகு இருக்கிறதுனால உடம்பு அடிக்கடி ஹீட் ஆகும். அதனால் வாரத்துக்கு ரெண்டு முறை ஆயில் பாத் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒன்று, ஏழரை நாள் சனி நடக்குது காரணம். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கனாலே பாதி வியாதி வராது, உடம்பு அலா அலாட்டு இருக்கும். அதுக்கு மருந்தே கிடையாது அவ்வளோ, அதுக்காக தான் பரிகாரம். அதே மாதிரி அந்த ஏதாவது கோவில்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க.
ஒன்று. அதே சமயத்தில் இத்தனை நாளாக என்ன தொழில் செஞ்சிகிட்டு இருந்தீங்களோ அதை விட்டுட்டு புதிய தொழிலுக்கு போயிடுவீங்க. புதுசாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவீங்க. புதிய கூட்டணி, புதிய ஆட்களோடு ஒரு தொழில் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது நல்ல முறையிலே நடக்க கொடுக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், ரெண்டில் குரு இருக்கார், அதெல்லாம் நல்லா நடக்கும். பொண்ணு மாப்பிள்ளை வர்றது, அவங்களுடைய கிரகப்பிரவேசத்துக்கு போய் கலந்துக்கிறது, நீங்கள் கோல்டு வாங்கி கொடுக்கறது, பொண்ணுக்கு சீர் செய்கிறது, இதெல்லாம் எந்த விதமான குறையும் இருக்காது. பையனுக்கு கொடுக்கறது, பொண்ணுக்கு கொடுக்கறது, பேரன் பேத்திகளை பார்க்குறது, இதெல்லாம் காதுக்கு நல்ல செய்திகள் வர்றது, இதெல்லாம் எந்த குறையும் இல்லை. இடமாற்றத்தை வீடை மாற்றலாமா அப்படின்னு எண்ணம் வீட்டில் உள்ள லேடிஸுங்களுக்கு, வீட்டில் உள்ள இல்லத்தரசிங்களுக்கு, மீனராசியில் பிறந்த பெண்கள் வீடு மாற்றணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக வரும். ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அந்த எண்ணம் வந்துடுச்சு, வீடு மாறியிருப்பாங்க. இல்லைன்னா அந்த மாற்றத்துக்கான வழிபாடு உண்டு. அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடம் மாற்றம் உண்டு, பதிவு மாற்றங்கள்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில் ஈடுபடுறவங்களுக்கும் நல்லா மா அதில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை, அதிலெல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய பேச்சு திறமைக்கும் உங்கள் செயல்பாட்டுக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் வளர்ச்சின்னு பார்த்திங்கன்னா சீரான வளர்ச்சி, நஷ்டம் இல்லை, ஆனால் லாபம் கம்மி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி நியூட்ரலாக என்ன ச சீரான வளர்ச்சின்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்லும்போது அந்த சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் உடம்பை ஜிம் பண்ணி நிறைய பெருசாக கொண்டு வந்துடுவாங்க. அது சராசரி இவ்வளோ தான் பண்ணணும்னு கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி பண்ணாலும் திடீர்னு ஐம்பது கோடி வியாபாரம் பண்ணுவார். நீங்கள் அப்படி கிடையாது, அஞ்சு கோடிக்கு பண்ணவர் இப்போ அஞ்சரை கோடிக்கு பண்ணுவார். அந்த மாதிரி வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு மீனராசியில் இருந்தவங்க நல்ல விதமாக சீரான வளர்ச்சி இருக்கும். வேலையில் பெரும்பாலும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. புதிய தொழில், புதிய ஆள், புதிய நண்பர்கள்லாம் உருவாவாங்க. அதனால் ஏற்படக்கூடிய சில மாற்றத்தினால நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் அதே சமயத்தில் மருத்துவ செலவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும், அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தோம்னா, இந்த குடுகுடுப்புக்காரங்கள், நரிக்குறவ இனத்தை சார்ந்தவர்களுக்கு கோர பாயை வாங்கி தானமாக கொடுங்க. எந்த விதமான பிரதிபலமும் எதிர்பார்க்காம அவங்ககிட்ட வேலை வாங்கக்கூடாது. கோரப்பை உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை உட்கார்ற மாதிரியோ, பந்தி பாய் மாதிரியோ, அல்ல படுத்து தூங்குற மாதிரி பாயோ, எது உங்களுக்கு முடியுமோ, ஒன்றோ ரெண்டோ நாலோ உங்களுக்கு என்ன சக்தி முடியுமோ அவங்கள தேடி அதை கொண்டு கொடுத்தீங்கன்னா மருத்துவ செலவு கண்டிப்பாக வராது. மருத்துவ செலவு வந்தாலும் உங்கள் கட்டுக்கோப்போடு இருக்கும், கட்டுக்கு அடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அது.
உங்களுக்கு இந்த ராசிலே சொல்லியிருக்கேன், ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால சனி சனியினுடைய இது இருக்கும். கூடுதலாக உங்கள் ராசிலே ராகு இருக்கார். அதனால தான் உடம்பு அடிக்கடி உடம்பு ஹீட் ஆகிடும்னு சொல்லியிருக்கேன். கண்ணெல்லாம் செவந்து போயிடும். வாய் புண்ணு, வாய் புண்ணு ஏன் வருதுன்னா உடம்பு ஹீட்டாகி உள்ளுக்குள்ளே புண்ணு வந்ததுனால தான் அதனுடைய வெளிப்பாடு வெளியில் வரும். அப்படி இருக்கும்போது வாரத்தில் ரெண்டு நாள் ஆயில் பாத் பண்ணிங்கன்னா நல்லெண்ணெயில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் விடிய காலத்தால் எழுந்துச்சி குளிச்சிங்கனாலே உங்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள்லாம் வராமல் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள்னால வர்றது தான். அந்தமாரி சோம்பேறித்தனமுங்கிறது கண்டிப்பாக சனி வந்து மந்த கிரகம்னு பேர். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கலாம் கேட்டுக்கலாம்னு இல்லாமல் அப்பப்போ கிரகத்தை நம்மளை அலர்ட்டாக பண்ணி நம்மளே சுறுசுறுப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது. அந்த ராகு கேதுவுடைய விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் இந்த ஆதிசேஷன் சர்ப்பத்தை தான் வழிபாடு பண்ணணும். நீங்கள் பரிகார ஹோமங்கள்லாம் பண்ண வேண்டாம். ஆதிசேஷனை வழிபாடு செய்தாலே உங்களுக்கு போதும். சனியினுடைய தாக்கத்துக்கு உண்டான பரிகாரமும் ஆதிசேஷ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே பாதி ரொம்ப திருப்தியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பாக்கி இருக்கிற காலத்தை சனியினுடைய தாக்கமும் ராகு கேதுனுடைய வரக்கூடிய இடர்பாடுகளும் நீங்கும். பொதுவாக வீடு மாற்றணுங்கிற எண்ணம், வீட்டில் இல்லத்தரசிகள் வீடு மாற்றணுங்கிற எண்ணம் வரும். அதனால் எந்த மாற்றமும் கிடையாது. நல்ல முன்னேற்றமான மாதிரியும் தொழில் ரீதியாக உள்ள புதிய பங்குதாரர்களையும் புதிய நண்பர்களையும் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வளர்ச்சின்னு எடுத்தால் சமச்சீரான வளர்ச்சியை தான் கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் எந்த விதமான குறையும் இல்லை. அதனால் ஹயக்ரி குழந்தைகளுக்கு மட்டும் ஹயக்ரீவர் வழிபாடு செய்து அந்த ஏலக்காய் மாலையை வீட்டில் ஹயக்ரீவருடைய நீங்கள் படம் கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா நெட்டில் எடுத்து அந்த பிரிண்டை லேமினேஷன் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. வச்சு அந்த ஏலக்காய் மாலையை போட்டு பானகத்தை நைவேத்தியம் பண்ணுங்கள். பானகம் நைவேத்தியம் பண்ணி அந்த வெல்லத்தில் சுத்தமான ஒரு டம்ளர் தண்ணியில் ஏலக்காய் போட்டு நைவேத்தியம் பண்ணி அந்த பானகத்தை பிரசாதமாக அந்த மீனராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த படிப்பில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வெற்றியை கொடுக்கும், மதிப்பெண்கள் ஜாஸ்தி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஹயக்ரீவரோட வழிபாடு முக்கியம். ஏழரை சனி நடக்கிறதுனால தடைகள் வராமல் இருக்கிறதுக்கும், எக்ஸாம் போகும்போது உடம்பு படுத்துருச்சு, எக்ஸாம் போகும்போது நாய் கடிச்சிருச்சு, நாளைக்கு டெஸ்ட்டு, இன்றைக்கி ஒரு வேற ஒரு பிரச்சனை வந்துடுச்சும்பாங்க. அந்த மாதிரி வராமல் தடங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் படிப்பிற்குரிய படிக்கக்கூடிய காலத்தில் சனியினுடைய தாக்கம் தடைகளை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும், அதே சமயத்தில் நமக்கு இந்த வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு அந்த சர்ப்பத்தை வழிபாடு செய்ததுனால தொழில் ரீதியாக உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு ராகு தான். அதுக்கு தான் ஆதிசேஷனுங்கிற வழிபாடு பண்ண சொல்லியிருக்கேன். வயதானவர்களுக்கு, மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அவருக்கு உண்டான சனியுடைய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு சனியுடைய வழிபாடு முக்கியம். இந்த மூணு மூணு கேட்டகரியாக பிரித்து நீங்கள் பார்க்கணும். குழந்தைகளாக இருக்கிறவங்க ஹயக்ரீவருடைய வழிபாடு பண்ணணும்.
நடு வயதில் இருக்கக்கூடியவங்க ஏழரை சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. அவங்க வழி சர்ப்பசாந்தி பண்ணிக்கிறது, ஆதிசேஷன் வழிபாடு பண்ணிங்கனாலே உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு தடங்கள்லாம் நீங்கிடும். ஐம்பத்தஞ்சாறு வயசுக்கு மேலே நடக்கக்கூடிய மூன்றாவது ரவுண்ட் அடிக்கக்கூடிய சனி தசை நடக்கிறவங்களுக்கு, ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு சனியுடைய வழிபாடு பண்ணிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவது சிறப்பான ஒரு மாற்றமாகவும் இருக்கும். பொதுவாகவே நீங்கள் எதுவாகவே கிழக்க நிற்க சொன்னால் எது கிழக்க நிற்கணும்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியம் பண்ணக்கூடியவர்கள் தான். நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் விட்டு கொடுத்து போவது சிறப்பாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் மனமகிழ்ச்சிக்குள்ளான மாதமாக இருக்கும். அவர்கள் கேட்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேகரித்து வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அமையும். மாணவ மாணவிகளை குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல படிப்பு உண்டாகும். அதுக்கு ஹயக்ரீவருடைய ஏலக்காய் மாலையை போட்டு அதனுடைய பானக நைவேத்தியம் பண்ணி அவர் கொடுத்துருக்கனால கண்டிப்பாக மதிப்பெண்கள் கூடும். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனது மொபைல் பேசி கேட்டுங்கள். உங்கள் சந்தேகத்திற்கு எப்போது வேணாலும் நான் பதில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் எந்த பற்றியும் கிரகம் ஏழரை நாள் சனி நடக்குது அவ்வளோதான் லைஃபு அப்படிங்கிற ஒம்பது கிரகங்களும் எப்போதும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு எதுக்க தான் நிற்கும். அதை சாந்தப்படுத்துறது தான் இந்து தர்மத்தினுடைய அது மருந்தாக செயல்படக்கூடிய பரிகாரங்கள். இதை நீங்கள் ஸ்ரத்தையாக பண்ணணும். கோவிலில் சுற்றும் போது ஐயர் சொல்லிட்டார் நவகிரகத்தை சுற்ற சொல்லி அப்படின்னு சொல்லி ஃபோன் பேசினே இன்னும் கோவிலை சுற்றுனீங்கன்னா ஆன்சர் வராது. ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு ஒம்பது சுற்று நவகிரகத்தை வலப்பக்கமாக சுற்றணும், இடப்பக்கமாக ரெண்டு சுற்று சுற்றணும். ஏன் ரெண்டு சுற்று சுற்றணும்? ராகுக்கு எது ஆன்டி கிளாக் சிஸ்டம், அதுக்காக ரெண்டு சுற்று. சூரியனில் ஆரம்பித்து வலப்பக்கமாக ஒம்பது சுற்று சுற்றுங்க, ரெண்டு சுற்று அப்படியே இடப்பக்கமாக சுற்றுங்க. இது நீங்கள் இப்போ ஒம்பது நீங்கள் ஒம்பது சு ஏழு சுற்று இப்படி ரெண்டு சுற்று இப்படி சுற்றிங்கன்னா மைனஸ் ஆகிடும். வழக்கமாக ஒம்பது சுற்று வலப்பக்கமாக சுற்றணும். எப்படி நம்ம சுகர் வந்தால் சர்க்கரையில் கொஞ்சம் கம்மியாக போடுறோம், அந்த மாதிரி நீங்கள் ஒம்பது சுற்று இப்படி வலப்பக்கமாக சுற்றிட்டு இடப்பக்கமாக ரெண்டு சுற்று நவகிரகத்தை கம்பல்சரி. மீனராசிக்காரர்கள் வழிபாடு முக்கியம். நவகிரகங்களில் முக்கியமாக சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் கேதுவும் பலமான கிரகங்களாக இருப்பதால் நவகிரக வழிபாடு செய்தாலே உங்களுக்கு அனைத்தும் அதில் அடங்கும். அதை ஃபோன் பேசின்னு சுற்றாமல் அதை மானசீகமாக ஸ்ரத்தையாக சுற்றும்போது உங்களுக்கு விடை கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சுபம்.